உளுந்தூர்பேட்டையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ரஷ்ய புரட்சியின் நூற்றி எட்டாவது ஆண்டு தினத்தை முன்னிட்டு செந்தொண்டர் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
உளுந்தூர்பேட்டை சென்னை சாலை அன்பு திருமண மண்டபம் அருகிலிருந்து துவங்கிய பேரணி கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் நகரின் முக்கிய சாலைகள் வழியாக பேருந்து நிலையத்தில் அமைக்கப்பட்டிருந்த பொதுக்கூட்ட திடலுக்கு வந்தடைந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு உளுந்தூர்பேட்டை நகர செயலாளர் ஸ்டாலின் தலைமை தாங்கினார். மாவட்ட குழு உறுப்பினர்கள் ஆறுமுகம், சக்தி தேவி, சேகர், ஒன்றிய செயலாளர்கள் ஜெயக்குமார், ரகுராமன், ஆனந்தராஜ், வேலா, பாலகிருஷ்ணன் உள்ளிட்டோர் புரட்சி தினத்தின் முக்கியத்துவம் குறித்து உரையாற்றினர். இதனைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் மந்தவெளி பகுதியில் தொடங்கி அம்பேத்கர் சிலை அருகில் வட்ட செயலாளர் ஏழுமலை தலைமையில் செந்தொண்டர் அணிவகுப்பும் விளக்க கூட்டமும் நடைபெற்றது. முன்னதாக மாவட்டம் முழுவதும் அனைத்து கிளைகளிலும் நவம்பர் புரட்சி தின கொடியேற்ற விழா சிறப்பாக நடைபெற்றது.
சென்னை மகாபலிபுரம் முதல் கடலூர் வரை கிழக்கு கடற்கரை சாலை அமைப்பதற்காக நிலம் கையகப்படுத்த வந்த அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது.
சென்னை மகாபலிபுரம் முதல் கடலூர் வரையில் கிழக்கு கடற்கரை சாலை எட்டு வழி சாலையாக அகலப்படுத்தும் பணி கடந்த இரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் மரக்காணம் பேரூராட்சிக்குட்பட்ட தாழங்காடு முதல் மரக்காணம் மாதா கோவில் சாலை வரையில் முதற்கட்ட பணிகள் கடந்த ஆண்டு முதல் துவங்கப்பட்டு பல இடங்களில் மேம்பாலங்கள் மற்றும் சாலைகளும் அமைக்கப்பட்டு வருகிறது. இதுபோல் இந்த சாலை விரிவாக்கம் செய்யப்பட்ட இடங்களில் உள்ள பட்டா இடங்களுக்கு அவர்களுக்குரிய இழப்பீடுகளும் முறையாக வழங்கப்பட்டுள்ளது. இதில் மரக்காணம் பேரூராட்சிக்குட்பட்ட சம்புவெளி பகுதியில் பத்து கூரை வீடுகள் இந்த சாலை விரிவாக்கம் செய்யப்படும் பகுதியில் அமைந்துள்ளது. இதனை ஆய்வு செய்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பல கூரை வீடுகளுக்கு இழப்பீடு தொகை வழங்கியுள்ளனர். ஆனால் ஒரு சிலருக்கு இந்த கூரை வீடுகளுக்கான இழப்பீடு தொகை வழங்கவில்லை. இதனால் இந்த பகுதியில் சாலை விரிவாக்க பணி தடைபட்டிருந்தது. இந்த நிலையில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இங்குள்ள கூரை வீடுகளில் வசிப்பவர்கள் உடனடியாக வெளியிடங்களுக்கு செல்ல வேண்டும், இல்லையென்றால் அரசு அதிகாரிகள் உங்களது கூரை வீடுகளை அகற்றுவோம் என எச்சரிக்கை நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர். இந்த நிலையில் கடந்த மாதம் மரக்காணம் வட்டாட்சியர் நீலவேணி, தேசிய நெடுஞ்சாலை இடம் தாசில்தார் அலெக்சாண்டர் முன்னிலையில் வருவாய்த்துறையினர், தீயணைப்பு துறையினர் மற்றும் சம்பந்தப்பட்ட துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் பலத்த காவல்துறை பாதுகாப்புடன் பொக்லைன் இயந்திரங்களை எடுத்து வந்து பொதுமக்கள் குடியிருக்கும் கூரை வீடுகளை அகற்ற வந்தனர். இதனை பார்த்த அப்பகுதி பொதுமக்கள் அங்கு வந்த அதிகாரிகளை முற்றுகையிட்டு எங்களுக்கு பாதுகாப்பான மாற்று இடம் வழங்கிய பிறகு எங்களது கூரை வீடுகளை இடியுங்கள் என கூறி வாக்குவாதம் செய்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த திண்டிவனம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன், பேரூராட்சி மன்ற கவுன்சிலர்கள் மற்றும் அப்பகுதி கிராம முக்கியஸ்தர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து அதிகாரிகளும் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது அதிகாரிகள் இவர்களுக்கு மரக்காணம் தீர்த்தவாரி பகுதியில் பட்டா வழங்கப்பட்டுள்ளது, இதனால் உங்களது வீடுகளை காலி செய்துவிட்டு உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள பட்டா இடத்திற்கு செல்ல வேண்டும் என கூறினார்.
பெரம்பலூர் மாவட்ட அதிமுக சார்பில் வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனை கூட்டம் மாவட்ட கழக செயலாளர் இழப்பை ரா தமிழ்ச்செல்வன் தலைமையில் நடைபெற்றது.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆணைக்கிணங்க பெரம்பலூர் மாவட்ட அதிமுக சார்பில் பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் பெரம்பலூர் தனியார் மண்டபத்தில் பெரம்பலூர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான இளம்பை தமிழ்ச்செல்வன் தலைமையில் பெரம்பலூர் மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளரும் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மோகன் மற்றும் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வரகூர் அருணாச்சலம் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. அப்போது பேசிய கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மோகன், வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல் மற்றும் நீக்குதல் தொடர்பான ஆலோசனைகளை வாக்குச்சாவடி முகவர்களுக்கு வழங்கினர். வாக்குச்சாவடி முகவர்கள் சிறப்பாக பணியாற்றினாலே நாம் வருகிற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று விடலாம் எனவும் பேசினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மருதராஜா, சந்திரகாசி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பூவை செழியன், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் நாகராஜன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட பொறுப்பாளர்கள் திருப்புகழ் செல்லதுரை, கவியரசு நாகராஜன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மற்றும் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட அணி செயலாளர்கள் அருமையன் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் எம் என் ராஜாராம் அவர்களே, மாவட்ட இணைச் செயலாளர் அருமையக்கா பரமேஸ்வரி அவர்களே, துணைச் செயலாளர் அருமையக்கா தமிழ்ச்செல்வி கண்ணன் அவர்களே, மாவட்ட பிரதிநிதி பெருமாள் அவர்களே, பதிமூணாவது வார்டு செயலாளர் அருமையன் கல்யாண் அவர்களே, பதினாலாவது வார்டு செயலாளர் அருமை அருமை சகோதரர் செந்தில்குமார் அவர்களே, இருபதாவது வார்டு செயலாளர் ஏஆர்டி அவர்களே, இருபத்தி ஒன்றாவது வார்டு செயலாளர்
செல்வன் அவர்களே, இந்த சிறப்பான நன்னிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு.
பழனியில் தனியார் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கும் பதிமூன்று வயது சிறுவன் இரண்டாயிரத்தி எழுநூறு ஆணிகள் கொண்ட படுக்கையில் யோகாசனங்கள் செய்து உலக சாதனை படைத்துள்ளார்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உணவகம் நடத்தி வருபவர் நாராயணசாமி. மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள கட்ராம்பட்டியை சேர்ந்த இவர் தனது மனைவி திருச்செல்வி மற்றும் பதிமூன்று வயது மகன் நகுலன் ஆகியோருடன் பழனியில் வசித்து வருகிறார். மகன் நகுலன் பழனி அருகே நெய்க்காரப்பட்டியில் உள்ள தனியார் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த பள்ளியில் யோகாசன வகுப்பில் பயிற்சி மேற்கொண்டு வரும் நகுலன் கடந்த மூன்று மாதங்களாக ஆணி படுகையில் யோகாசனம் பயிற்சி மேற்கொண்டு வந்தார். இந்த நிலையில் இன்று இரண்டாயிரத்து எழுநூறு ஆணிகள் கொண்ட ஆணி படுகையில் பத்மாசனம், யோக முத்ராசனம், பட்சி முக்தாசனம், கும்ப வர்த்தாசனம், நின்ற பர்வதாசனம், பக்த பிறை ஆசனம் உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட யோகாசனங்களை செய்து காட்டினார். தொடர்ந்து ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக செய்த யோகாசனத்தை குளோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட் நிறுவனத்தின் அதிகாரிகள் கண்காணித்தனர். இதன்படி தொடர்ந்து ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக செய்து ஆணி படுக்கை யோகாசனத்தில் நகுலன் உலக சாதனை படைத்தார். இதுவரை ஆணி படுக்கையில் பெரியவர்களே யோகாசனம் செய்து சாதனை படைத்துள்ளதாகவும் சிறு வயது குழந்தைகள் ஆணி படுக்கையில் யோகாசனம் செய்வது இதுவே முதல் முறை என்றும் தெரிவிக்கப்பட்டது. இதுகுறித்து சிறுவன் நகுலன் தெரிவிக்கையில், கடந்த நான்கு வருடங்களாக யோகாசனம் கற்று வருவதாகவும் இலங்கை மற்றும் தாய்லாந்து நாடுகளில் ஆணி படுக்கை யோகாசனம் செய்துள்ளதாகவும் தற்போது ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தொடர் யோகாசனம் செய்து சாதனை படைத்துள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த சாதனைக்கு உதவியாக இருந்த யோகா ஆசிரியர் பிரகாஷ் மற்றும் பள்ளி நிர்வாகத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறினார்.
தாம்பரத்தில் சாரண சாரணியர்களுக்கான முப்பெரும் விழாவில் மாநில விருதுகள் வழங்கிய அமைச்சர் அன்பில் மகேஷ்.
சென்னை அடுத்த தாம்பரம் சாய்ராம் பொறியியல் கல்லூரியில் சாரண சாரணியர் நிறுவன நாள், மாநில விருது வழங்கும் விழா மற்றும் சாரண இயக்க இணையதள தொடக்க விழா என மூன்று நிகழ்வுகள் ஒரே மேடையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு சுமார் ஏழாயிரம் சாரண சாரணியர்களுக்கு மாநில அளவிலான விருதுகளை வழங்கினார். பின்னர் காஞ்சிபுரம் மாவட்டம் படப்பையில் சாய்ராம் கல்விக் குழுமம் சார்பில் ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட வட்டார கல்வி அலுவலகத்தை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா, சாய் பிரகாஷ், லியோ முத்து, முதன்மை செயலாளர் சந்திரமோகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். உரையாற்றிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் வழங்கப்படாத சாரண சாரணியர் மாநில விருதுகளை இவ்வாண்டில் வழங்கி வருகிறோம். தமிழ்நாடு முழுவதும் எழுபத்தி ஐந்தாயிரம் மாணவ மாணவிகளுக்கு இந்த விருதுகள் வழங்கப்படும் என தெரிவித்தார். சாரண இயக்கம் தனிமனித ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு, சமூக பொறுப்பு ஆகியவற்றை கற்றுத்தரும் இயக்கமாகும். திமுக ஆட்சியிலிருந்து உறுப்பினர் எண்ணிக்கை ஐந்து லட்சத்திலிருந்து பத்து லட்சமாக உயர்ந்துள்ளது. விரைவில் பதினைந்து லட்சத்தை தாண்டும் என்றும் கூறினார். சாரண இயக்கத்திற்கான தலைமை அலுவலகம் அமைக்க ஒன்பது கோடி ரூபாய் நிதி முதல்வர் ஒதுக்கியுள்ளார். பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் திருச்சியில் நடைபெற்ற சாரண ஜாம்புரி விழாவில் ஆறு நாடுகளிலிருந்து மாணவர்கள் கலந்து கொண்டதாகவும் தமிழ்நாடு மாணவர்கள் பெரும் வெற்றி பெற்றதாகவும் அவர் தெரிவித்தார்.
சாரணி இயக்கத்தினுடைய வெட்டரன்ஸுகளாக வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம்.
குறிப்பாக இந்த ஆண்டு என்பது, ஆண்டின் தொடக்கம் என்பது ஒரு வைர விழா ஜாம்பூரில் கொள்கிறோம் என்கின்ற அந்த விளக்கோடு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவின் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருள்மிகு திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் திருக்கல்யாண வைபவ வள்ளி தெய்வான சிவசுப்பிரமணியர் திருக்கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்று ஒரு வருடம் ஆனதை ஒட்டி சிறப்பு பூஜைகள் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கச்சூர் மலைக்கோவில் தெருவில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் சுவாமிக்கு ஐப்பசி மாதம் கும்பாபிஷேகம் நடைபெற்று ஒரு வருடம் ஆனதையொட்டி செந்தூர் முருகனுக்கு யாகம் வளர்த்து சிறப்பு அபிஷேகம், ஆராதனை, சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இவ்விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு செந்தில் ஆண்டவன் அருளை பெற்று சென்றனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவினை சர்வதேச மனித உரிமைகள் மற்றும் குற்ற தடுப்பு அமைப்பின் மாநில செயலாளர் ஐயப்பன் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்.
மதுராந்தகம் ஏரியின் உபரி நீர் வெளியேற்றம், பதினைந்து கிராம மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. காஞ்சிபுரம் மண்டல நீர்வளத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர்.
தற்பொழுது வடகிழக்கு பருவமழையால் கிடைக்கப்பெற்ற மழை நீரினால் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள மிகப்பெரிய ஏரியான மதுராந்தகம் ஏரி அதன் நீர்பிடிப்பு பகுதிகளில் இருந்தும் நெல்வாய் மடுவு மூலமும் தொடர் நீர்வரத்து முன்னூறு கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக மதுராந்தகம் ஏரி முழு கொள்ளளவான இருபத்தி ஐந்து அடியில் தற்பொழுது இருபத்தி மூன்று அடியை எட்டியது. இந்த நிலையில் மதுராந்தகம் ஏரி அதன் முழு கொள்ளளவு நீர் எட்டும் நிலை உள்ளதால் பாதுகாப்பு கருதி மதுராந்தகம் ஏரிக்கு வரும் நீர் வரவினை, அதாவது முன்னூறு கன அடி அளவிற்கு வெள்ள மிகுதி நீரினை மதுராந்தகம் ஏரியின் உபரி நீர் வெளியேற்றி கிளியாற்றில் திறந்து வெளியேற்றப்பட்டது. எனவே மதுராந்தகம் ஏரியின் முன்னூத்தி குப்பம், கத்திரிச்சேரி, உழுதமங்கலம், முள்ளி, வளர்பிறை ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த கரையோர பொதுமக்களுக்கு நீர்வளத்துறை சார்பாக வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. மேலும் கரையோரம் யாரும் இருக்க வேண்டாம் என்றும் வேறு இடத்திற்கு மாற்றம் செய்ய வேண்டும் எனவும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் கேட்டுக் கொண்டுள்ளனர். அதேபோல உபரி நீர் வெளியே வரும் இடங்களில் அத்தியாவசியம் என்று யாரும் செல்ல வேண்டாம் என்றும் யாரும் நீர்நிலைகளில் இறங்க வேண்டாம் எனவும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
ஆ.
பள்ளி கல்வித்துறை சார்பில் மாவட்ட அளவிலான தென்னிந்திய அறிவியல் கண்காட்சி துவக்க விழா நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் நந்திவரம் கூடுவாஞ்சேரி அரசு தசைக்கால் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித் தலைவர் ஸ்னேகா, முதன்மை கல்வி அலுவலர் திருவளர் செல்வி ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி அறிவியல் கண்காட்சியை துவக்கி வைத்தனர். செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், மாவட்ட ஆட்சித்தலைவர் ஸ்னேகா இருவரும் மாணவர்களிடம் உரையாற்றுகையில் பள்ளியில் படிக்கும் வயதிலிருந்து தனக்கு அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் தான் அதிக ஆர்வம் என்றும் அந்த துறையில் தான் கண்காட்சி வரும், அதில் தான் நாம் திறமைகள் வெளிவரும் என்றும் தற்போது அதிக திறன் பெற்ற ஆசிரியர்கள் இருப்பதால் மாணவர்கள் அவர்களிடம் சிறப்பாக கல்வி கற்று மென்மேலும் தங்கள் திறன்களை வளர்த்து விஞ்ஞானிகள் போல் உருவாக வேண்டும் என்று மாணவ மாணவிகளிடத்தில் உரையாற்றினர். பின்னர் கண்காட்சியில் வைக்கப்பட்டுள்ள கண்டுபிடிப்புகளை ஆர்வமுடன் பார்த்து அதன் விளக்கங்களை மாணவ மாணவிகளிடத்தில் கேட்டறிந்தனர். தென்னிந்திய அறிவியல் கண்காட்சியில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பள்ளிகளில் இருந்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். குறிப்பாக விபத்து நடந்த இடத்திலிருந்து உடனடியாக தகவல் தெரிவிக்க நவீனமயமாக்கப்பட்ட தலைக்கவசத்தை மாணவ மாணவிகள் தற்பொழுது கண்டறிந்து இதனை முழுமையாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும் எனவும் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த தென்னிந்திய அறிவியல் கண்காட்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் ஸ்ரீவித்யா, நகரமன்ற துணைத் தலைவர் வழக்கறிஞர் லோகநாதன் உட்பட ஏராளமான மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், கல்வித்துறை அதிகாரிகள், மூத்த ஆர்வலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மற்றும் இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய அனைத்து வகை பள்ளியினுடைய
வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம்.
எல்லா மாணவ மாணவியர்களுக்கும் அண்ட் குறிப்பாக இங்க வந்திருக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் மற்றும்.
வாமா வாமா, அப்படியே அப்படியே.
அங்க அங்க போ, அங்க போ, அம்மா, அந்த பக்கம் போமா. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
திண்டிவனம் இருபத்தி ஏழாவது வார்டில் வேதவள்ளி அறக்கட்டளை இடத்தினை முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஆய்வு செய்தார்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகராட்சிக்குட்பட்ட ஒன்றாவது வார்டில் சந்தை மேட்டில் ஐந்து கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் புதிய சார்பதிவாளர் அலுவலக கட்டிடப் பணிகளை ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து செஞ்சி பேருந்து நிறுத்தம் அருகே உள்ள உழவர் சந்தை கடைகளை துறை சார்ந்த அலுவலர்களுடன் ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து திண்டிவனம் இருபத்தி ஏழாவது வார்டில் உள்ள வேதவள்ளி அறக்கட்டளை இடத்தினை ஆய்வு செய்து அவ்விடத்தில் நியாய விலைக் கடை, உருது பள்ளி கட்டிடம் கட்டுவதற்காக பார்வையிட்டார். இந்த ஆய்வின் போது திண்டிவனம் நகராட்சி ஆணையாளர் பானுமதி, பொதுப்பணித்துறை உதவி செயற்பொறியாளர் கற்பகம், வேளாண்மை துணை இயக்குநர் சுமதி, நகர செயலாளர் கண்ணன், நகரமன்ற உறுப்பினர்கள் ரவிச்சந்திரன், சதீஷ், பிர்லா செல்வம், ஷபியுல்லா, திமுக நிர்வாகிகள் ஆடிட்டர் பிரகாஷ், முருகன், ரஷீத் கான், பாபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அப்படியே இருக்குது. தரல. ஒரே நிமிஷம் சார், பார்த்துக்கலாம். கொடுத்தது நூலகத்துக்காக கொடுத்தது. சரி, ரைட்டு. இப்போ நீ எதுக்கு இடம் கேட்குறப்ப?
ரேஷன் கடை, அங்கன்வாடி எல்லாம் வாடகை வாங்கி உருது பள்ளியாக டெமாலிஷ் பண்ணுறாங்க.
சரி சரி,
அதுதான் இவங்க
அது என்ன இப்போ? அது யார் நிர்வாகத்தில் இருக்குது? உருது பள்ளி நகராட்சியில் இருக்கு.
நகராட்சி நிர்வாகத்தானே இருக்குது. ஆமாம்.
ஆ? ரைட்டு, ஒரு ஒன்றோ ரெண்டோ பிள்ளைங்க இருக்கிறாங்க, நடக்குது. இப்போ அது இடிச்சு சரி, ஓகே, ரைட்டு.
தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் அரியலூர் விளையாட்டு அரங்கில் இருந்து மாரத்தான் நெடுந்தூர ஓட்டப் போட்டிகள் நடைபெற்றது.
தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் அரியலூர் விளையாட்டு அரங்கிலிருந்து மாரத்தான் நெடுந்தூர ஓட்டப் போட்டிகள் நடைபெற்றது. போட்டிகளை அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் அரியலூர் கோட்டாட்சியர் தொடங்கி வைத்தனர். ஆண்களுக்கு பத்து கிலோமீட்டர் தூரமும் பெண்களுக்கு ஐந்து கிலோமீட்டர் தூரமும் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டன. நெடுந்தூர ஓட்ட போட்டிகளில் ஏராளமான மாணவ மாணவிகள், பொதுமக்கள், காவல்துறையினர் கலந்து கொண்டனர். ஆண்கள் பெண்களுக்கு முதல் பரிசாக ஐந்தாயிரம் ரூபாயும், இரண்டாவது பரிசாக மூன்றாயிரம் ரூபாயும், மூன்றாவது பரிசாக இரண்டாயிரம் ரூபாயும், நான்காவது பரிசாக நான்காம் பரிசு முதல் பத்தாம் இடம் பிடித்தவர்கள் வரை ஆயிரம் ரூபாய் என வழங்கப்பட்டது.
வெயிட் பண்ணுங்க.
ஏய் பாய்ஸ் போயிட்டே இரு, லெஃப்ட்ல போயிட்டே இரு. பாய்ஸ் இப்படி வா, ஓரமா வா.
தாம்பரத்தில் தமிழ்நாடு மக்கள் ஒற்றுமை மேடை மற்றும் சென்னை மக்கள் ஒற்றுமை மேடை இணைந்து நடைபெற்ற மத சார்பின்மையே இந்திய ஜனநாயகத்தின் அடையாளம் என்ற கருத்தரங்கம் நடைபெற்றது.
சென்னை அடுத்த தாம்பரம் தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு மக்கள் ஒற்றுமை மேடை மற்றும் சென்னை மக்கள் ஒற்றுமை மேடை இணைந்து மதசார்பின்மையே இந்திய ஜனநாயகத்தின் அடையாளம் என்ற கருத்தரங்கம் சென்னை மக்கள் மேடை ஒருங்கிணைப்பாளர் குமார் தலைமையில் தமிழ் மக்கள் மேடை தாம்பரம் பொறுப்பாளர் கோவிந்தன் வரவேற்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில ஒருங்கிணைப்பாளர் உதயகுமார், மமக மாநில துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாக்கூப், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆதிமாறன், வடக்கு மாவட்ட தலைவர் ஜாகிர் ஹுசேன், மதிமுக மாவட்ட செயலாளர் மகேந்திரன், திராவிட கழக மாவட்ட தலைவர் முத்தையன், மமக மாநில இளைஞரணி செயலாளர் தமிம் அன்சாரி, மாநில வழக்கறிஞர் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் உட்பட கருத்தாளர்கள் கலந்து கொண்டு மதசார்பின்மையே இந்திய ஜனநாயகத்தின் அடையாளம் என சிறப்புரையாற்றினர். மமக மாநில துணை பொதுச் செயலாளர் பேசுகையில், அனைத்து கோவில்களுக்கும் செல்கிறேன், அவர்களின் கருத்துக்களை நாங்கள் மதிக்கிறோம். ஆனால் ஊர் பிள்ளையார் வேறு, அரசியல் பிள்ளையார் வேறு. நாங்கள் அரசியல் பிள்ளையாரைத்தான் எதிர்க்கிறோம் என தெரிவித்தார். இதில் மமக, மதிமுக, விசிக, கம்யூனிஸ்ட் கட்சி, திராவிட கட்சி நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வாங்கி ஜெயிக்கல, தலைகிழம்ப நட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் என்று சொல்லி தலைவர் ஐயா வைகோ வழியில் என்றும் மறுமலர்ச்சி திமுக உங்களுக்கு துணை இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
தமிழக ஒற்றுமை மேடைங்கிற இந்த தலைப்பின் கீழ் தான் அந்த மாணவன் அவர்களுக்கு கூட தெரியும். மனித சங்கிலி போராடி எல்லா கோயிலுக்கும் நான் செல்லுகின்றேன். எனக்கு முதல் மரியாதை கொடுக்கிறார். அவருடைய வணக்க வழிபாடுகளை நாங்கள் மதிக்கின்றோம். பொன்னாரவாடு இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயில் எச் ராஜா அவன் என்ன ஒரு வழக்கு போட்டிருக்காங்க, அவரை பத்தி பேசலாமே ஒரு வழக்கு போட்டுறாங்க. இங்க இருக்கிற காவல்துறை அவ்வளவு ஆசை எச் ராஜா.
உத்திரமேரூர் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் சட்டமன்ற தொகுதி பயிலரங்கம் நடைபெற்றது.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூரில் உள்ள ஸ்ரீ சக்தி திருமண மண்டபத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் சட்டமன்ற தொகுதி பயிலரங்கம் நடைபெற்றது. அந்த கட்சியின் மாவட்ட தலைவர் தாமரை ஜெகதீசன் தலைமையிலும் தொகுதி அமைப்பாளர் சோழனூர் ஏழுமலை, தொகுதி பொறுப்பாளர் ருத்ரகுமார், துணை பொறுப்பாளர் செல்வம் ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள், எதிர்கொள்ள வேண்டிய சவால்கள் குறித்தும் பயிற்றுவிக்கப்பட்டது. இந்த பயிலரங்கில் மாவட்ட இளைஞரணி செயலாளர் கலியாம்பூண்டி பாரதி, மேற்கு ஒன்றிய தலைவர் விக்னேஷ், கிழக்கு ஒன்றிய தலைவர் ரஜினி மற்றும் ஒன்றிய தலைவர்கள் பிரபாகரன், பாலமுருகன், மாநில மாவட்ட கிளை நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக சில தினங்களுக்கு முன்பு உயிரிழந்த களியாம்பூண்டி ஊராட்சியில் இருநூற்று பதிமூன்று பூத் கிளை பாஜக தலைவர் ராகேஷ் அவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது.
ஆனால் இங்கே அப்படிப்பட்ட சூழல் கிடையாது. நமக்கு பணிகள் ரொம்ப எளிமையாக இருக்கும்.
ஆகையால் நம்ம செய்ய வேண்டிய முதற்கட்ட பணி
வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். நீங்க நல்லா பார்க்கணும், உங்க எல்லா பூத்துலையும் நாலாம் தேதியிலிருந்து சுப்பிரமணியன் பணியும் வந்துட்டு இருக்கோம்.
பத்து முறை, பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை, ஏழு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்று இந்த வாக்காளர்கள் என்ன நிறைய பேர் சேர்ந்து.
ஒத்துழைத்து நமக்கு வேண்டப்பட்டவர்களை சேர்த்து விடும் பட்சத்தில் நாளை நாம் உள்ளாட்சி தேர்தலை சந்திக்கும் போது வாய்ப்பு இருக்காது. ஏன்னு கேட்டால் இங்கே கிராமப்புறம் நம்ம நம்ம வசிக்கக்கூடிய.